கடந்த 2.5 மாதங்கள்ல தமிழ்நாட்டில் நாய்க்கடியால 1,18,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 4 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் நாய்க்கடியினுடைய பாதிப்பு அதிகரிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில நாய்க்கடியினால பாதிக்கப்பட்டவர்கள் என்னென்னலாம் செய்யணும், நாய்க்கடியால பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன மாதிரியான தடுப்பூசிகள்லாம் பொது சுகாதாரம் சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து பேச தமிழ்நாடு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். எந்த பக்கம் திரும்பினாலும் நாய்க்கடி, நாய்க்கடி, ராபிஸ் தடுப்பூசி இது மாதிரியான பேச்சுக்கள் தான் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் நாய்க்கடியினுடைய பரவல் எப்படி இருக்கு, அதை தடுக்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம்?
ஸோ முதல்ல நம்ம இதுக்காக பதட்டம் அடைய வேண்டாம். ஸோ ஆவரேஜாக வந்து ஒரு 4 to 5 lakhs வந்து ஆனுவலாக இந்த டாக் பைட் நாய்க்கடின்றது இருக்கும். ஸோ பொதுமக்களுக்கு என்ன நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்னா, ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இது ஏதோ சிறுசாக நாய் கடிச்சது, வெறும் சிராய்ப்பு தான் ஏற்பட்டது அப்படின்னு அலட்சியமாக விட்டுடாம தயவு செய்து இந்த நாய்க்கடிக்கான தடுப்பூசி போட்டுக்கோங்க. ஸோ இது போட்டுக்கிட்டிங்கன்னா ரேபீஸ் வர்றதுலேருந்து நம்ம முழுமையாக நம்மளை காப்பாற்றிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு 4 டோசஸ் தான் எடுக்கணும், 4 தவணைகள். அது ஒவ்வொரு முறையும் 2 கையிலையும் ஒரு 0.1 ml அப்படிங்கிறத இன்ட்ராடெர்மல் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. இதுக்கான தடுப்பூசிகள் வந்து அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் GHல உங்களுக்கு இலவசமாக இருக்கு. 24 ஹவர்ஸும் இது அவைலபிள் இருக்கிறத நம்ம என்ஷூர் பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் இந்த மாதிரி தேவைப்படும் போது தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. இது இருந்தால் மட்டும் நம்மளால ரேபிஸ்லேருந்து முழுமையாக நம்மளை காப்பாற்றிக்க முடியும்.
சார், வெளியில போகும்போதோ இல்ல குழந்தைகள் விளையாடும் போதோ இல்ல வாகனங்கள்ல போகும்போதோ இந்த நாய் கடிக்குது அப்படின்னா முதல்ல என்ன சார் பண்ணணும்?
ஸோ இப்போ எங்களோட வேண்டுகோளே என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது உடனுக்குடன் அந்த ஊண்டை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். அந்த சோப் வாட்டர், ரன்னிங் வாட்டர்னு சொல்லுவோம். ஒரு 15 நிமிடம் நம்ம தொடர்ந்து க்ளீன் பண்ணோம்னா ஏதாவது அந்த உமிழ்நீரில் கலந்து ஏதாவது வைரஸ் இருந்திருந்தால் நம்ம உடனே சுத்தப்படுத்த முடியும். ஸோ அதுக்கடுத்து வேக்சின் போடணும். இது ரெண்டு தான் நம்மளால் உடனுக்குடன் செய்ய வேண்டியது. அது இல்லாமல் நம்ம உள்ளாட்சி அமைப்புகள் மற்ற துறைகளோடு சேர்ந்து இந்த நாயோட பெருக்கத்தை கட்டுப்படுத்துறது, ஸோ இந்த பெட் டாக்குக்கான வேக்சினேஷன், லைசன்சிங், இந்த மாதிரி நிறைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. வருங்காலங்களில் இன்னும் கூட இதனோட பாதிப்புகள் குறையும்.
சார், 4 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த உயிரிழப்புக்கு முக்கியமான காரணம் என்ன சார்?
ஸோ ரேபிஸுங்கிறதே வந்து ஒரு 100% ஃபேட்டல் டிசீஸ். அதாவது ரேபிஸ்ன்னு வந்துடுத்துன்னா இதுலேருந்து ரெக்கவரி கிடையாது. ஸோ இது 100% மரணங்கிறதா ரேபிஸ். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அட்வைஸ் அடிக்கடி என்ன பண்ணுறதுன்னா, நாய் கடிச்சதை லேசாக எடுத்துக்காதீங்க. நாய்க்கடி ஆழமாக கடிக்கணும்னு அவசியம் இல்லை. லேசான செராய்ப்பு இருந்தால் கூட இதில் ரேபிஸ் வர வாய்ப்பு இருக்கு. சொல்ல போனால் ஓப்பன் ஊண்டுன்னு சொல்லுவோம். அந்த ஓப்பன் ஊண்டுல அந்த நாயோட உமிழ்நீர் பட்டா கூட அதுலேருந்து வைரஸ் பரவ இருக்கு. இன்னொன்று, ரேபி டாக் வந்து என்ன ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பெட்டு அதனால ஒன்றும் ஆகான்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி பெட் டாகுக்கும் நீங்கள் சரியாக வேக்சின் போடலன்னா அந்த டாக்ல இருந்தும் உங்களுக்கு ரேபிஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ ரேபிஸ்ன்றது வந்து 100% ஒரு ஃபேட்டல் டிசீஸ், வந்ததுன்னா இறப்பு நிச்சயம். அதனால தான் என்ன வேண்டுகோள்னா, நாய்க்கடியை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்காம தயவு செய்து இந்த மாதிரி நாய்க்கடி ஏற்பட்டால் வேக்சின் போட்டுக்கோங்க, இலவசமாக இருக்குது. அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 24x7 அவைலபிளாக இருக்குது.
சார், நாய் கடிக்கு என்னென்ன மாதிரியான தடுப்பூசிகள் இருக்கு? ஆழமான கடிக்கக்கூடிய அந்த கடிக்கு என்னென்னலாம் வச்சிருக்கிறோம் சார்?
ஸோ ARV அப்படிங்கிறது நார்மலாக எல்லாருக்கும் கொடுப்போம், ஆன்டி ரேபிஸ் வேக்சின் கொடுப்போம். சில ஆழமான கடிகள் இல்லை முகத்தில் கிரேட் 1ன்னு சொல்லுவோம், இந்த மாதிரி வரும்போது கூட இம்யூனோகுளோபுலின் ஒன்று இருக்குது. ஸோ இதையும் கொடுப்போம். இது வந்து அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு இது உண்டு. இந்த இம்யூனோகுளோபுலினும் நமக்கு PHC லெவலில் இப்போ ஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
சார், கடைசியான கேள்வி, குட்டி நாய் தான் கடிச்சது, 3 நாள் பிறந்த நாய் தான் லேசா பல்லு பட்டது, இது மாதிரியான காரணங்களால நிறைய பேர் மருத்துவமனைக்கு செல்றது இல்ல. அப்படி இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு சுகாதாரத்துறை சார்பில் என்ன ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்க சார்?
ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ரேபிஸ் வந்து வந்ததுன்னா 100% மரணம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. அது என்ன ஏஜ் குரூப்பு, தடுப்பூசி போட்டாங்களா இல்லையான்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதில் தயவு செய்து இந்த ஒரு 4 தவணைகள் ஆன்டி ரேபிஸ் தடுப்பூசியை போட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட மரணத்திலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும்.
நன்றி சார்.
Thank you.
Tamil ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் செய்தியாளர் வீரகுமார்.